எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட புறாக்களோட குண்டை இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே காமிக்கல. இது எல்லாமே பந்தய புறாக்கள், டம்ளர்னு சொல்லுவோம். டைமிங் அதிகமாக எடுத்து பறக்கக்கூடிய புறாக்கள். இது தாமரை செட்டு, அந்த ஜாக் பெட்டை, அந்த ஜாம்பகிரியானு, ஜஜினியானு, இது எல்லாமே ஃபுல்லாக ப்ரீடிங் செட்டு. எல்லாமே ஒரு 20 மணி நேரம், 22 மணி நேரம் டைம் பறந்த புறாக்களை தான் நம்ம வச்சு பேர் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே அதிலிருந்து நம்ம எடுத்த சிக்ஸு. இதை அடுத்த வருஷம் பந்தயத்துக்காக ரெக்கை வெட்டி வைக்க போகிறோம். ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் போல் பறத்திருக்கோம். மெயினாக அந்த மேலே இருக்கிற தாரா காலையில் 7 மணிக்கு எழும்பி நைட்டு 8:30 வரைக்கும் பறந்துருக்கு. அதை ரெக்கை வெட்டி வைக்க போகிறோம். அப்புறம் அந்த கீரி ஒன்று, கீரி ஆளை காணும், அங்கே மேலே உட்காந்துருக்கு. 2-3 புறாக்களை மெயினான புறாக்களை ரெக்கை வெட்டி வைக்க போகிறோம். இது ரோமர் கூடு. இப்போ புறாக்கு ரெக்கை எப்படி வெட்டுறோன்னு காட்டுறேன். அதில் மெயினான 2 பேர் மிஸ் ஆகிறாங்களே, 2 கீரியில் ஒரு கீரி தானே. இந்த பட்டாவை தான் நம்ம ஃபஸ்ட்டு ரெக்கை வெட்டி வைக்க போகிறோம். பட்டா இன்னும் ஒரு கள்ளி கூட உழலை, கள்ளி உழாத பட்டா. ஆனால் பட்டா காலையிலேருந்து நைட்டு 8:30 வரைக்கும் பறந்துருக்கு. இல்லை ரெக்கை லென்த்தெல்லாம் பாருங்கள், பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இதோட மேல் நம்ம குண்டில் தான் இருக்குது. இதுதான் இதோட அப்பா ரெக்கார்டு புறா. இதோட ஐசைனை ஜூம் பண்ணிடுவாங்க, கேலக்ஸி மாதிரி இருக்கும் இந்த புறாவோட ஐசைன். கண்ணு பெரிய ஆணு. இந்த ஆணில் உள்ள பட்டா தான் அடுத்த வருஷம் இந்த பட்டாவை நம்பி பறத்தலான்னு ரெக்கை வெட்டி வைக்க போகிறோம். கள்ளி உழலை, அதுக்குள்ளே அன்கண்ட்ரோலபிள் பறவை. கத்திரி கொண்டாங்க, இப்படி எப்படிங்க இந்த 2 கால் இந்த ஒரு ரெக்கை சேர்ந்து உங்கள் கை, இந்த ரெக்கைக்கு இப்படி.
இப்படியா?
ஆ, அவ்வளோதான்.
இருங்க.
2 திரி விட்டு வெட்ட போகிறோம். இதில் பறக்கிற ரெக்கை இந்த 10 திரி தான். இதை ஆஸ் முடின்னு சொல்லுவோம், ஆப்போசிட் திரும்பி இருக்கிறது.
அடுத்த வருஷம் சீசனுக்கு பந்தயம் டைமில் ரெக்கை கொடுக்குறதுக்காக இந்த பட்டாவை ரெக்கை வெட்டி வச்சாச்சு. இது இப்போ ரெக்கையோட இருந்தால் ஈஸியாக பைரிட்டு அடிபட்டு இந்த புறா நமக்கு லாஸ் ஆகும். புறா மிஸ் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒரு இந்த பட்டாக்கெல்லாம் இது ஒரு சிறுமா திருச்சி செட்டுன்னு சொல்லுவோம், அதில் உள்ளது. இது நம்மளோட ஜாக்ஜினியானில் உள்ளது. பறக்க விட போகிறோம். இதெல்லாம் பறத்தி அடுத்த செட்டுக்கு ரெக்கை வெட்டி வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். மேலே ஏறி வருது பாரு. இதுவும் ஒரு 7 மணி நேரம் ஓட்டிட்டு அடுத்து நம்ம ரெக்கை வெட்டி வைப்போம். ஜாம்ப ஜாம்ப வாங்க. இது ஒரு மைனாகிரி செட்டு. இதில் உள்ள எல்லா பட்டாவுமே நம்மளுக்கு பறக்கும். இந்த ஜோடி சூட் ஜோடின்னு சொல்லுவோம். இதில் உள்ள பிள்ளைகள் இந்த தகப்பனில் உள்ள எல்லா பிள்ளைகளுமே பறக்கும். இது ஒரு ஜாம்ப செட்டு புறா. தாமரை செட்டு நம்ம இன்னொரு ஆணு மிஸ்ஸிங். இந்த புக்கில் கிடக்கா? எப்படிங்க? இது ஒரு ஃபீமேலு. இதை நம்ம பேர் பண்ண போகிறோம். நம்மகிட்ட பரத்தியாச்சு, நல்ல ரிசல்ட் காமிச்சிட்டு நம்ம செட்டில் உள்ள பட்டா தான். இதை நம்ம இனி ப்ரீடிங் போட போகிறோம். பயிரி அடியில் எதுலேயும் மிஸ் ஆகிடக்கூடாது. புறா எலும்பி பறந்தால் இறங்காது. ப்ரீடிங் செட்டில் ஒரு தாமரை ஆண் இருக்குது. இந்த ஆணோட சேர்க்க போகிறோம். இந்த ஆணு மார்த்தாண்டத்தில் நல்லா பறந்த ஆண். இந்த ஆணோட அந்த பட்டையை பேர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபீமேலை நம்ம இப்போ ரெக்காட்டியிருக்கோம். இது தாமரை செட்டு ஆணு, மஞ்சள் புள்ளி தாமரை செட்டு.
ஒரு புறா.
அவ்வளோதான். இந்த கிளாவர் கொஞ்சம்
ஒரே ஒரு புறா மட்டும் கொடுத்துருங்க.
இது நம்மளோட கிளாவர் செட்டு. இதுவும் ஓரளவு நல்லா பறக்கும். அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மற்றபடி ஓவர் பறவாக இருக்கும். கிளாவர் செட்டில் உள்ள பட்டா இது. நல்ல தெளிவான கலர். அடுத்த வருஷம் பந்தயம் பறத்துறதுக்காக புறாக்களெல்லாம் ரெக்க வெட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம். மேலே பிறந்த புறாக்கள் எங்க என்ன இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு 5 மணி நேரம் பறத்திட்டு ரெக்கையை வெட்டி வச்சிட வேண்டியதுதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஒரு பேரா அதோட குவாலிட்டியை ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
ஒரு புறா பிடிச்சிங்க.
ஓகே.